ஓம் சாந்தி. ஆரம்பத்துல பாபாட்ட வரக்குள்ள முரளி கேட்டு கொண்டிருந்தோம். பிறகு முரளி எல்லாம் விளங்குற காலத்துல முரளியை மற்றவங்களுக்கு வாசிச்சு விட விருப்பம் பெறும். பிறகு மற்றவங்களுக்கு வாசிக்கிறதுக்கு ஒரு தூண்டப்படும் அல்லது ஒரு ஆசை வரும். அது அவங்க கேட்கிற நேரம் அதால சந்தோஷப்படும். பிறகு கோர்ஸ் கொடுக்கணும் என்று விரும்புவோம். பிறகு சேவையெல்லாம் செய்யணும் என்று விரும்புவோம். பிறகு சென்டர்ல முழுசா சரண்டர் ஆகி சேவை செய்யணும் என்று விரும்புவோம். பிறகு சென்டருக்கு பொறுப்பாகி நிறைய அல்லது சென்டர் ஒன்றை பராமரிக்கணும் என்று விரும்புவோம். இது அநேகமா எல்லா பிராமண ஆத்மாக்களுக்கும் வரும். இது பேராசையா, தூய்மையான ஆசையா, தூய்மையற்ற ஆசையா, அல்லது இது எதனால நிகழுது? கேள்விகளை நான் சரண்டராகி ஒரு சென்டர் பொறுப்பா இருந்து முரளி வாசிச்சு விளங்கப்படுத்தி பல ஆத்மாக்களை வழி நடத்தணும் என்ற ஆசை வராது விட்டால் நம்ம அந்த தூய்மை பாதையில சரியா போகலன்ற அர்த்தம். அதாவது தூய்மையில அத்தாட்சி நிரூபணம் வந்து துறவு. விவேகானந்தரோ ராமகிருஷ்ணரோ பெரிய மகான்களோ மம்மாவோ பாபாவோ தாதிகளோ பிரம்மச்சரியம் தூய்மை என்றதுல தெளிவாக நாங்கள் அதுல பெறுபேற உண்மையா பெற்றுக்கொண்டாங்கன்னு சொன்னா நிச்சயமாக துறவை நேசிப்பாங்க. முட்டான துறவு தான் சென்றவாசி ஆகிறது அல்லது சென்றரை நடத்துறது. முட்டான துறவு இல்லாத ஆட்களுக்கு அது அதை தாக்கு பிடிக்க மாட்டாங்க. ஒரு சின்ன மாற்றத்துக்கு ஈடு கொடுக்க மாட்டாங்க. கன பேர் தோல்வி அடைஞ்சிருவாங்க. அதால பல பேர் பயப்படுறது. நான் இருந்தும் சில பேர் தைரியத்தை காட்டுறாங்க.
ஆனா துறவு அந்த அளவுக்கு தெளிவாகல. இன்னமும் லௌகீக உறவு, பணம், என்னுடைய அந்தஸ்து தான் என்ன இறுதியில பாதுகாக்கும், என்னதான் இருந்தாலும் சொந்தக்காராக்கள் தானே பாதுகாக்கணும், நமக்கண்டு கொஞ்சம் காசு வேணும் தானே, நம்ம படிச்சு நமக்கு ஒரு கௌரவம் இருந்தா தான் மதிப்பாங்கள் என்று இன்னமும் அதுல நம்பிக்கை கொண்டு வரவங்கள் துறவை நேசிக்க மாட்டாங்க. அவங்க பகுத்தறிவை பாவிச்சு கொண்டே இருப்பாங்க. அவங்க வந்து பக்திக்கான பெறுபேறத்தான் பெற்றிருப்பார்கள். ஒரு நேர்த்திக்கடன் நிறைவேறுற மாதிரி ஏதோ ஒரு ஒரு ஆள் ஒரு கருங்கல்ல கும்பிட்டு இருப்பார், அதை வணங்கிட்டு போய் போய் பிசினஸ் தொடங்கிட்டார், கோடீஸ்வரன் ஆயிட்டார். அவற்றை நம்பிக்கையை மாத்தலாமா இல்லையா? லேசில மாத்தலாது. அது மாதிரி ஞானத்துக்கு வந்த உடனே சில இடங்கள்ல மனம் லேசாகி சில பெறுபேறை பெற்றிருப்போம் ஒரு இடம். அது பக்தர்களுக்கான பெறுபேறு. பக்தர்களுக்கான பெறுபேறு வேற, தூய்மையினுடைய பெறுபேறுகள் வேற. தூய்மையினுடைய பெறுபேறை பெற்றவர்கள் துறவை நோக்கித்தான் பயணிப்பார்கள். அவங்களுக்கு சரண்டர் ஆகணும், சேவை பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துதான் தீரும். அப்படி தூண்டப்படாட்டி அது வந்து பக்திக்கான பெறுபேறு. பக்தியில பெறுபேறுன்னா ஐம்புலன்களை வெற்றி கொண்டோ அல்லது ஆத்மா உடலை விட்டு போற நேரம் அந்த சரீரத்தை சந்தோஷமா விட்டுட்டு போற பெறுபேறுகள் இல்ல பக்திக்கான பெறுபேறு. மரண பயம் இருக்கும், சரீரத்தை விட்டு போற நேரம் குழப்பம் இருக்கும். புரியுதா புரியலையா? அவங்க இறுதியை லேசா எதிர்கொள்வாங்க. அது ஆன்மீக பொருள். சரீரமற்ற நிலை அவங்களுக்கு சுலபமா இருக்கும். அது வந்து சரியான தூய்மையில பெறுபேறுண்டா சரியா நான் ஆத்மா, சரியா சிவபாபா ஜோதி வடிவானவர் என்றதை சரியா உணர்ந்து சரியான பெறுபேற பெறுறவங்கள் நிச்சயமாக தூய்மையாக்குவாங்க. சரியான தூய்மையை பெறுறவங்கள் துறவை நோக்கி போவாங்க. இப்ப பிரம்மபாபா குடும்பஸ்தர், ஆனா அவர் சரியான தூய்மையை பயணிச்சதால அவர் சரியான முற்றான துறவுல போய் முழுமையான பெறுபேறை பெற்றுக்கொண்டார். எங்களோட பாதையும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்ப நம்ம பக்தர்களுக்கான பெறுபேறை பெற்றுட்டு ஒரு சில பெறுபேறுகள்ல திருப்தி அடைஞ்சிட்டு இதுதான் ஆன்மீக பெறுபேறு என்று நம்பிட்டு கடைசியில ஏமாற்றத்தை உணரக்கூடாது. பாருங்க, நிறைய பந்தனத்தில் உள்ள ஆட்கள், நிறைய விடயங்களை தெரிஞ்சாக்கள், நிறைய தடைகளை எதிர்கொள்றாக்கள், பல ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா எப்படியோ சரண்டை பண்ணணும், எப்படியோ சேவை செய்யணும்ன்றது திணிக்கப்படலை. ஆனா அப்படி தூண்டப்படுறாங்க. என்ன காரணம்? நிச்சயமாக அந்த ஆத்மா தூய்மையில சரியான பாதையில போறதுதான் காரணம். அவங்கள தடுக்க இயலாத. அது ஆரம்ப காலம் இருந்து இப்ப வரைக்கும் அதை தடுக்க இயலாது. அதால பல வீட்டை விட்டு கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, உறவுகளை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, பெரிய ஆடம்பர வாழ்க்கையை விட்டு விலகியிருக்கிறாங்க, பெரிய கௌரவமான நிலையிலிருந்து விமர்சிக்கப்படுற ஒரு நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு அதுகள் உலக அபிப்பிராயங்கள் ஒன்றும் அவர்களை எந்த ஒரு இடத்துலையும் குழப்பத்துக்கும் உள்ளாக்காது, கட்டுப்படுத்தவும் மாட்டாது. இப்ப ஆன்மீக பெறுவர்ல சரியா போற நேரம் நாங்க சில சில ஆன்மீக பெறுபவர்களை பெற்றுக்கொண்டு போயிட்டு இடையில தடுத்து நிறுத்தப்பட்டுருவோம். அது ஆன்மீக பெறுபவரை பெற்றுக்கொண்டு போற நேரமும் நாங்கள் பிராமணர்களுக்குள்ள இருந்து தேவையில்லாத குப்பைகளை கிரகிச்சு கிரகிச்சு ஆன்மீக பெறுபவரும் இருக்கி ஒரு பக்கம் குப்பைகளையும் கிரகிச்சிருப்போம். அவங்க அதோட தடுத்து அவங்க அங்கால வந்து ஆஹ் முற்றான துறவு பக்கம் நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க. அப்படியான பிராமணர்களும் இருக்காங்க.
நம்ம தான் யோசிக்கணும், நம்ம எவ்வாறான பிராமணர்கள், பக்தி பெறுபேரோட போறோமா, தூய்மையில பெறுபேரோட போறோமா, அல்லது தூய்மையில பெறுபேற பெற்றுட்டு போய் இடையில தடுத்து நிறுத்தப்பட்டு ஒரு இடத்துல தடுத்து நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமா? மூன்றையும் வித்தியாசப்படுத்தக்கூடிய கெட்டித்தனம் இருக்கிறார்கள் கையேற்றுங்க. கேள்வி விளங்கினாக்கள் கையேற்றுங்க. ஆனா முகங்களை பார்த்தா கேள்வி விளங்கல. அதாவது வழிபாடு செய்யற நேரமும் சில கடவுள் பெறுபேற உணர்வாங்க தான். கடவுள் நம்பிக்கையில சில பெறுபேறுகளை உணர்வாங்க. அதே மாதிரி இங்கேயும் கடவுள் நம்பிக்கையோட வந்து சில மாற்றம், நீண்ட காலம் மன அழுத்தங்கள் இருந்தது சரியா இருக்கும், சிலருக்கு சில வருத்தங்கள் இருந்தது சரியா இருக்கும், சிலருக்கு சில குடும்ப பிரச்சனை இருந்தது சரியா இருக்கும். இப்ப அவங்க அதை வச்சு அடிப்படை கோட்பாடுகள் பின்பற்ற தொடங்கி போய்கொண்டிருப்பாங்க. ஆனா அந்த மாற்றம் வந்து ஆத்மா முற்றாக தூய்மையை கிரகிச்சதன் மாற்றமாக இருக்காது. ஆனா அவங்க நல்ல பெறுபேற உணர்வாங்க. அது பக்தி மாதிரி. நான் ஆத்மா, சிவபாபாவும் ஜோதி வடிவானவர் என்றதால அந்த ஆத்மா தூய்மையாகி சடப்பொருள் சார்ந்தது இல்லாம சடப்பொருளை வென்ற நிலையில் உள்ள அளவு கடந்த பெறுபேறு அனுபவம் செய்வாங்க. அது தூய்மையின் பெறுபேறு. அவங்க வந்து எந்த ஒரு சடப்பொருளையும் கட்டுப்படுத்தப்படாமல் துறவ நேசிக்கிறதுல போய்கொண்டிருப்பாங்க. மற்றாக்கள் இப்படித்தான் தூய்மையில பெறுபேற பெற்று கொண்டு போற நேரம், கொஞ்ச காலம் போற நேரம் தூய்மையில பெறுபேறும் இருக்குது, தேவையில்லாத விடயங்களையும் கிரகிச்சிருவாங்க. மற்றவங்களோட குறைகள் பலவீனங்கள் விட்டுட்டு போனாக்கள் அது இதெல்லாம் கணக்கை யோசிச்சு அதையும் கிரகிச்சிருவாங்க. அவங்க ஒரு அளவோட தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பாங்க. மூன்று வகை.
நம்ம எந்த வகை கையெல்லாம் எடுத்தாங்க, நீங்களே வச்சு கொள்ளுங்க. ஆனா எனக்கு தெரியும் இன்னார் இந்த வகை, இன்னார் இந்த வகை, இன்னார் அணுகுனா அவங்க சென்டர்ல இருந்து சரண்டர் ஆகி சேவை பண்ணுவாங்க, சந்தோஷமா பண்ணுவாங்க. அவங்க சென்டர்ல இருந்து பிச்சை எடுக்க வேண்டி வந்தாலும் நடுத்தெருவுக்கு வந்து ஒன்றுமே இல்லாத சூழலுக்கு வந்தாலும் அவங்க அதை சந்தோஷமா செய்வாங்க. சிலர் இன்னாரு கஷ்டம், இன்னார் நல்லா தான் வந்தார், ஆனா இடையில மாட்டிருக்கார் என்றது மூன்றும் தெரியும். புரியுதா புரியலையா? இப்ப பொருத்தம் இல்லாதாக்களை சின்ன மாற்றத்தையும் ஈடு கொடுக்க தயார் இல்லாத ஆளை கொண்டு போய் துறவிட பெறுவாரு துறவுக்குள்ள கொண்டு தள்ளினால் அவங்க பெரிய பிறகு பெரிய மனநோயாளிகள் ஆயிடுவாங்க. பலவந்தப்படுத்தப்படுற மாதிரி போகும். அன்பு அமைதி சந்தோஷத்துக்கு பதிலா வேற வேற மாதிரி ஆயிடுவாங்க. அது பொருத்தம் இல்லாதாக்கள், அதை எதிர்கொள்ள தயார் இல்லாத ஆட்களை நாம அதுக்குள்ள கொண்டாந்து அவங்கள கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா நாங்க அதை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். லௌகி சடப்பொருள் சார்ந்த பெறுபவர்களின் அடிப்படையில நான் முயற்சி எடுக்கல. ஆன்மீக பெறுவர் ஆத்மாவை உணர்ந்திருக்கிறேன், சரியா? சிவபாபாவையும் உணர்ந்திருக்கிறேன். அந்த பெறுபவரோட தான் போய்கொண்டிருக்கிறேன் என்றதை நீங்க எல்லாருமே தெளிவுபடுத்தணும், உறுதிப்படுத்திக் கொள்ளணும். ஓம் சாந்தி.